நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் top 24 செய்திகளுடன். ஜனாதிபதியாக கோட்டாபய ராஜபக்ச வந்ததும் சிறுபான்மை சமூகங்களை எப்படி கணிப்பிட்டாரோ அதில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் தற்போதைய ஜனாதிபதியும் அவருடைய கட்சியும் நடாத்துகின்றது. எனவே இதனை உணர்ந்து கொண்டு ஒரே நாடு நாங்கள் எல்லாம் சமத்துவமான மக்கள் என வாய்களிய கூறும் இந்த ஜனாதிபதி இதனை உணர்ந்து கொண்டு எதிர்காலத்தில் இப்படியான தவறுகளை விடாமல் நடக்க வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணாகரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு வாவிக்கரையில் உள்ள அவரது காரியாலயத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதியாலும் என்பிபியாலும் சில தேர்தல் கால வாக்குறுதிகள் அவர்களது தேர்தல் விஞ்ஞாபனத்திலே உள்ளடக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் தேர்தல் கால வாக்குறுதிகளில் வடக்கு கிழக்கையும் மையமாக வைத்து சில வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டது. ஆனால் தற்போதைய நிலையில் பார்க்கும்போது வடகிழக்கு சம்பந்தமாக இவர்களால் அறிவிக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுவதாக தெரியவில்லை.
யாழ்ப்பாணம் தென்மராட்சி கரம்பகம் பிரதேசத்தில் உள்ள வீதியில் மண்ணகழ்வு இடம்பெற்றுள்ளமையை கண்டித்து பிரதேச மக்கள் போராட்டத்தில் நேற்றைய தினம் ஈடுபட்டுள்ளனர். கரம்பகத்தில் உள்ள விடத்தற்படி கரம்பக பிள்ளையார் இணைப்பு வீதியிலேயே இந்த மண்ணகழ்வு இடம்பெற்றுள்ளது. குறித்த விவசாய வீதி பல நெடுக்காலமாக மணல் வீதியாகவே இருந்து வந்துள்ளது. பிரதேச விவசாயிகள் தங்களது விவசாய உற்பத்தி பொருட்களை எடுத்து செல்வதற்கு சிறந்த வீதியாக இதனையே பயன்படுத்தி வந்துள்ளனர். இந்நிலையில் மண்ணகழும் இயந்திரத்தின் உதவி கொண்டு 25க்கும் மேற்பட்ட டிப்பர் வாகனங்களால் மண் அகலப்பட்டுள்ளதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இதை பிடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. இந்த பின்ன சின்ன சின்ன இந்த என்ன ஒரு சின்ன குண்டு கொண்டு வந்துட்டா பிடிக்கிறீங்க, ஒரு கையை குண்டு கொண்டு வந்தால் இப்படியும் பிடிச்சிருக்கீங்க, ஹெல்மெட்ல போனால் உடனே பிடிக்கிறீங்க. அவனை இப்போ கலப்பிலேயாவது ஒரு சொட்டு ஆல்கோஹால் குடிச்சிட்டா பிடிக்கிறீங்க. ஆனால் இந்த பெரிய டிப்பர் ஒன்று இல்லை 10க்கு மேலே என்ன ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்து ஜேசிபி ஓட்டு ஏற்றுற அதுக்கு இந்த அரசாங்கம் என்ன பார்க்குது? சொன்னீங்க இந்த ஒன்றும் இல்லை, லஞ்சம் இல்லை, மோசடி இல்லை, நேர்மையாக நடக்கிறவன் எல்லாரும் இந்த வரைக்கும் நேர்மையாக இருந்தால் அந்த டிப்பர் ஓடுமா? இவ்வளோ டிப்பர் ஓடுமா? எங்களோட மண் போகுமா? எங்களோட ஊர் மண் சும்மா இல்லை.
கொழும்பு யாழ்ப்பாணம் இடையேயான போக்குவரத்து சேவையில் ஈடுபடுவதாக காட்சி பலகை காட்சிப்படுத்தப்பட்ட பேருந்துகள் சில பயணிகளை தொடர்ச்சியாக ஏமாற்றி வருகின்றன. இந்த விடயம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையே போக்குவரத்து சேவையில் ஈடுபடுவதாக சில பேருந்துகளில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. ஆனால் அந்த பேருந்துகளில் யாழ்ப்பாணம் நோக்கி பயணிக்கும் பயணிகள் மதவாச்சி அல்லது வவுனியா பகுதிகளில் இறக்கிவிடப்படுகின்றனர். இவ்வாறு இறக்கி விடும்போது பின்னால் வேறு பேருந்து வருகின்றது. நீங்கள் அந்த பேருந்தில் யாழ்ப்பாணத்துக்கு பயணிக்கலாம், அந்த பேருந்துக்கு கட்டணம் செலுத்த தேவையில்லை என கூறப்படுகின்றது. பொருளாதார வீழ்ச்சி காரணமாக இளைஞர்கள் நாட்டை விட்டு வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அந்த பிரச்சனைகள் இன்னமும் தீர்ந்ததாக தெரியவில்லை. எனவே வீழ்ச்சி அடைந்த பொருளாதார முறைமைக்கு எதிராக புதியதொரு பொருளாதார கொள்கையை அமைப்பதற்கு உத்தேசித்துள்ளோம் என கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட பிரதான அலுவலகம் நேற்றைய தினம் மட்டக்களப்பில் திறந்து வைக்கும் நிகழ்வு கட்சியின் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தலைமையில் நடைபெற்றுள்ளது. இதில் பிரதம அதிதியாக கலந்து கொண்ட கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
එළඹෙන නත්තල ඔබ හැමදෙනාටම කිතුරු බැතිවතුන්ට සුබම සුබ නත්තලක් වේවා. ඒ වගේම ලබන්නා වූ 2025 අවුරුද්ද සෞභාග්‍ය උදා කරන ජනතාවට ශක්තිය ධෛර්යය ගේන මේ ආර්ථික අගහිකම් වලින් අපේ රට ගලවා ගන්න වසර බවට පත් කරන්න සිංහල දෙමළ මුස්ලිම් බර්ගර් මැලේ හැමෝටම ධෛර්ය ශක්තිය ලැබේවායි කියලා ප්‍රාර්ථනා කරමින් එළඹෙන නව වසරට සුබ පතමින් මගේ අදහස් දැක්වීම අවසන් කරනවා. බොහොම ස්තුතියි.
2025ஆம் ஆண்டில் பழைய கட்டடங்களை புனரமைப்பதற்கு யாழ் மாநகர சபை நடவடிக்கை எடுத்து வருகின்றது. அதற்கு எங்களது ஒத்துழைப்பும் இருக்கும், உங்களது ஒத்துழைப்புகளையும் வழங்குங்கள் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். யாழ் மாநகர சபையால் உள்ளூர் அபிவிருத்தி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 52.5 மில்லியன் ரூபாய் செலவில் மீள் நிர்மாணம் செய்யப்பட்ட பண்ணை மீன் சந்தைக்கு கட்டடம் வடக்கு மாகாண ஆளுநரால் நேற்று முன்தினம் சனிக்கிழமை திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் அதி உயர் புள்ளிகளை பெற்ற உள்வாரி பட்டதாரிகளுக்கு அரசு வேலைவாய்ப்பு தேர்தலின் முன் வழங்கப்பட வேண்டும், இல்லையெனில் நாடளாவிய ரீதியில் போராட்டம் முன்னெடுக்கப்படும் என வடக்கு கிழக்கு உள்வாரி பட்டதாரிகள் சங்க தலைவர் ஸ்ரீ ஸ்கந்தராஜா சர்வகியன் தெரிவித்துள்ளார்.
2020-21 பல்கலைக்கழக பட்டப்படிப்பை முடிச்சு வெளியில் வரைக்க வந்து அரசு நியமனம் ஒன்று வழங்கப்பட்டது, அபிவிருத்தி உத்தியோக நியமனம் வழங்கப்பட்டது. அதில் வந்து நாங்கள் உள்ளிக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை நாங்கள் இழந்திருந்தோம். அதுக்கு பிரதான காரணம் என்னென்னா 2014 உயர்தரம் தோற்றின மாணவர்கள் வந்து அந்த அரசு நியமனத்தில் உள்வாங்கப்பட்டாங்க. சில பல்கலைக்கழகங்களை கற்ற மாணவர்கள், சில பல்கலைக்கழகங்கள் கற்ற மாணவர்கள் வந்து இலங்கையில் இருக்க சில பல்கலைக்கழகங்கள் கற்ற மாணவர்கள் வந்து அந்த நியமனத்தில் உள்வாங்கப்பட முடியாமல் போயிட்டு, இது காரணம் வந்து அக்காலத்தில் இடம்பெற்ற கொரோனா பிரச்சனை, குண்டுவெடிப்பு, நொன் அகடமிக்ஸ் ஸ்ட்ரைக் போன்ற காரணங்களால் வந்து அவங்க வந்து அந்த நியமனம் உள்வாங்கப்படாமல் போயிட்டாங்க. அது தொடர்பாக வந்து இப்போ யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் எங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று வழங்கியிருக்கு. அதில் வந்து கூறியிருக்காங்க என்னென்னா, மேற்கு குறித்த மாணவற்ற கல்வி நடவடிக்கையின் போது கல்விசாரா ஊழியர் வேலை நிறுத்தம் காரணமாக ஒரு வருட காலம் பல்கலைக்கழக பட்டப்படி தாமதமானதால் குறித்த மாணவர்கள் வந்து அரசு நியமனத்தில் வந்து அக்காலத்தில், அதாவது 2019 டிசம்பருக்கு முன்ன பாஸ் அவுட் ஆன ஆட்களுக்கு வழங்கின நியமனத்தில் வந்து விடுபட்டிருக்காங்கன்னு சொல்லி எங்களுக்கு கடிதம் வழங்கப்பட்டிருந்தது. அது தொடர்பான பிரச்சனைகள் அடங்கிய கடிதங்களை வந்து நாங்கள் ஜனாதிபதிக்கு ஸ்பீட் போஸ்டில் வந்து அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி அனுப்பியிருந்தோம். அது தொடர்பாக வந்து இதுவரை எங்களுக்கு பதில் கடிதங்கள் வழங்கப்படவில்லை. அதோடு வந்து பிரதம மந்திரிக்கு நவம்பர் மாத தொடக்கத்தில் வந்து இது தொடர்பான கடிதத்தை வந்து நாங்கள் பல்கலைக்கழக கடிதத்தையும் எங்களோட கோரிக்கை தொடர்பான கடிதத்தையும் இணைச்சு அனுப்பியிருந்தோம் ஸ்பீட் போஸ்டில். அது தொடர்பாகவும் இதுவரையும் பதில் வழங்கப்படவில்லை. இன்னொரு விஷயம் கூறிக்கொள்ளணும், இது தொடர்பாக நீங்கள் நடவடிக்கையை மேற்கொள்ளாத பட்சத்தில் வந்து நாங்கள் அடுத்த கட்டம் இதில் வந்து ஒன்றிணைச்சு பல்கலைக்கழகங்களை ஒன்றிணைச்ச வகையில், இலங்கை பூரா இருக்கிற பல்கலைக்கழகங்களை ஒன்றிணைச்ச வகையில் பாரிய அளவிலான ஒரு எதிர்ப்பை காட்டக்கூடிய நிலை ஏற்படும். ஏனென்றால் இந்த பிரச்சனை வந்து 5-6 வருஷத்துக்கு மேலே போயிட்டு இருக்கு. அதாவது குறித்த நியமனம் வழங்கப்பட்டு 2020-21 வழங்கப்பட்ட நியமனம் இதுவரையும் மற்ற பட்டதாரி மாணவர்கள் வழங்கப்படையில 5 வருஷத்துக்கிட்ட அவங்களுக்கு அந்த நியமனம் வழங்கப்படையில விடுபட்ட நியமனம். அப்போ அவங்க அந்த நியமனத்தில் விடுபட்டதுக்கு அவங்க காரணம்ல, அந்த சூழ்நிலையில் தான் காரணம். அதை கருத்தில் வந்து உடனடியாக நியமனம் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
சட்டத்தின் ஆட்சியையும் கௌரவத்தையும் மீட்டெடுக்க விரிவான சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துமாறு ஆசிய மனித உரிமைகள் ஆணைக்குழு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. ஆசிய மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கொள்கை மற்றும் நிகழ்ச்சி திட்ட பணிப்பாளர் ஃபெசில் பெர்னாண்டோ எழுத்து மூலம் இது தொடர்பான கோரிக்கையை முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நாட்டில் சட்ட சீர்திருத்த செயற்பாடுகளை முன்னெடுப்பதில் உடனடி கவனம் செலுத்தப்பட வேண்டிய முக்கியமான 3 விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. ஹட்டன் மலியப்பு பகுதியில் இடம்பெற்ற தனியார் பயணிகள் பேருந்து விபத்தில் காயமடைந்து டிக்கோயா ஆதார வைத்தியசாலையில் போலீஸ் பாதுகாப்பில் சிகிச்சை பெற்று வந்த பேருந்தின் சாரதியை எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. ஹட்டன் நீதவான் நீதிமன்ற பதில் நீதவான் எஸ் ராம்மூர்த்தி இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளார். வைத்தியசாலைக்கு சென்ற பதில் நீதவான் சந்தேக நபரான சாரதியின் நிலை குறித்து வைத்தியர்களிடம் கேட்டறிந்து இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
நாடளாவிய ரீதியில் இன்றைய தினம் முதல் பயணிகள் போக்குவரத்து பேருந்துகள் உள்ளிட்ட ஏனைய வாகனங்களை சோதனையிடும் விசேட போக்குவரத்து நடவடிக்கையை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு அறிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக பயணிகள் போக்குவரத்து பேருந்துகள் உள்ளிட்ட ஏனைய வாகனங்களால் இடம்பெற்ற விபத்துக்களை கருத்தில் கொண்டு தொடர்ந்தும் இடம்பெறும் இவ்வாறான விபத்துக்களை குறைப்பதற்காக பதில் போலீஸ் மா அதிபரின் பணிப்புரைக்கமைய இந்த போக்குவரத்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி இன்று முதல் பண்டிகை காலம் முடியும் வரை நாடளாவிய ரீதியில் நாடு முழுவதும் இந்த போக்குவரத்து நடவடிக்கை அமல்படுத்தப்பட உள்ளது. அனுராதபுரம் ரயில் நிலையத்திற்கு அருகில் செல்ஃபி எடுக்க சென்ற தாயும் மகளும் ரயிலில் மோதுண்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். ரத்தினபுரியில் இருந்து அனுராதபுரம் பொது விளையாட்டரங்கில் நடைபெற்ற போட்டியொன்றை காண வந்த தாயும் மகளுமே இந்த அசம்பாவிதத்திற்கு முகம் கொடுத்துள்ளனர். 18 வயதுடைய மகளும் 37 வயதுடைய தாயுமே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இருவரும் செல்ஃபி எடுத்துக் கொண்டிருந்த போது காங்கேசன் துறையில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த கடுகதி ரயிலில் அவர்கள் மோதுண்டுள்ளனர். செல்ஃபி எடுக்கும் போது அவர்களுடன் மற்றொரு இளைஞரும் அங்கு வந்திருந்த போது அவருக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அனுராதபுரம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எழுத்தாளர் ஹசுன் மகேந்திர ஹினட்டி கலவை அத்துருக்கிரிய போலீசார் கைது செய்தமை தொடர்பில் உப போலீஸ் பரிசோதகர் உட்பட மூவர் மிரிகான தலைமையக போலீஸ் நிலையத்திற்கு தற்காலிகமாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். லஞ்ச ஊழல் ஒழிப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி மற்றும் 2 போலீஸ் கான்ஸ்டபிள்களுமே தற்காலிகமாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சட்டத்தரணி புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். மறைந்த ஜெக்சன் ஆண்டனியின் மருமகனான ஹசுன் மகேந்திர ஹினட்டிகல போலீஸ் தலைமையகத்தில் மேற்கொண்ட முறைப்பாடு தொடர்பில் கொழும்பு தெற்கிற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபரின் ஆலோசனையின் பேரில் இந்த இடமாற்றங்கள் வழங்கப்பட்டுள்ளன. தம்மை போலீஸ் அதிகாரிகள் வீதியில் வைத்து பலவந்தமாக கைது செய்து போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்று துன்புறுத்தியதாக ஹசுன் மகேந்திர ஹினட்டிகல தெரிவித்துள்ளார். புதிய பாடசாலை தவணை ஆரம்பிக்க உள்ள நிலையில் பாடசாலை உபகரணங்கள் மற்றும் எழுது பொருட்களை வாங்குவதில் பெற்றோர்கள் மும்முரமாக உள்ளனர். பாடசாலை உபகரணங்களின் விலை இன்னும் அதிகமாக உள்ளதாக பெற்றோர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். சில பாடசாலை உபகரணங்களின் விலைகள் ஏறக்குறைய 2 மடங்காக உயர்ந்துள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை பாடசாலை உபகரணங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வரியை அரசாங்கம் நீக்கினால் இந்த நிலைமைக்கு தீர்வு கிடைக்கும் என இலங்கை ஆசிரியர் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. பாடசாலை உபகரணங்கள் மற்றும் எழுத்து பொருட்கள் மீது விதிக்கப்பட்டுள்ள வரியை உடனடியாக நீக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த சங்கம் வலியுறுத்தியுள்ளது. அரிசி இறக்குமதிக்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படும் வரை மீண்டும் அரிசியை நாட்டிற்கு இறக்குமதி செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லை என இலங்கை சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. தனியார் துறைக்கான அரிசியை இறக்குமதி செய்வதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் கடந்த 20ஆம் தேதி நிறைவடைந்த நிலையில் அன்றைய தினம் 67,000 மெட்ரிக் டன் அரிசி நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அரிசியை இறக்குமதி செய்வதற்கான கால அவகாசம் அடுத்த வருடம் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வரை நீடிக்கப்படும் என அரசாங்கம் அண்மையில் குறிப்பிட்டிருந்தது. எவ்வாறாயினும் இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படாததால் அரிசியை அரசாங்கத்தினால் அல்லது அரசாங்கத்தின் தலையீட்டினால் அரிசி இறக்குமதி செய்தாலும் அதனை இலங்கை சந்தைக்கு விடுவிக்க முடியாது என இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்தில் உள்ள பாடசாலை ஆசிரியர்கள் தமது சொந்த பாடசாலைகளில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு கட்டணத்துடன் கூடிய மேலதிக கல்வி வகுப்புகளை நடத்துவதற்கு தடை விதித்து சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. பாடசாலை நேரம், பாடசாலை நேரத்திற்கு பின்னர் வார இறுதி நாட்கள் மற்றும் பொது விடுமுறை நாட்களிலும் இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேல் மாகாண கல்வி செயலாளர் KADR Nishanthi Jayasinghe கையொப்பமிட்ட சுற்றறிக்கை கல்வி பணிப்பாளர், பிராந்திய பணிப்பாளர்கள், பிரதேச கல்வி பணிப்பாளர்கள் மற்றும் மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலை அதிபர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. விதிமுறைகளை அனைத்து ஆசிரியர்களும் தெரிவிக்க வேண்டும் என்றும் அதற்கு எதிராக செயற்படுபவர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் முதலை தாக்கியதில் சூடுவெந்த புலவை சேர்ந்த பெண்ணொருவர் பலியாகியுள்ளதாக உளுக்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் பற்றி தெரிய வருவதாவது, நேற்றைய தினம் மாடுகளை மேய்ப்பதற்காக பாவற்குளம் சூடுவெந்த புலவு பகுதிக்கு சென்ற வேளை அப்பகுதியில் காணப்பட்ட ஆற்று பகுதியில் இறங்கிய போதே முதலியின் தாக்குதலுக்கு இலக்காகி பலியாகியுள்ளார். இச்சம்பவத்தில் சூடுவெந்த புலவினை சேர்ந்த 3 பிள்ளைகளின் தாயான 67 வயதுடைய ஆதம்பவா முசிரியா என்பவரே பலியாகியுள்ளார். இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை உளுக்குளம் போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
யாழ்ப்பாணத்தில் 4 நாட்கள் காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த கந்தசாமி குணரத்தினம் என்ற 5 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இவர் 4 தினங்களாக காய்ச்சலினால் பீடிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் அவரை ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வழி அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தூய்மையான இலங்கை கருத்திட்டத்துக்கான ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்டிருக்கும் புதிய செயலணிக்கு மிக பரந்துபட்ட ஆணையும் அதிகாரங்களும் வழங்கப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் அம்பிகா சட்குணநாதன் இந்நடவடிக்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாறுபட்ட விதத்தில் செயற்படுவார் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தவில்லை என தெரிவித்துள்ளார்.